புள்ள போயிடுவான், குளிசை காசு வாங்கணும்.
ஓண்டா மச்சான், தந்து செஞ்சது அந்த பிசினஸ் அப்படியே லொஸ்ட் ஆயிட்டு. கொஞ்சம் இரு, கொஞ்சம் இரு. என்ன பிரச்சனை உங்களுக்கு? போன் தான் ஆச்சிட்டு இருக்கேன்.
ப்ரெஷர் எல்லாம் கூடிட்டு மகன், குளிசையெல்லாம் வாங்கணும், காசு வேணும் மகன்.
நீங்க என்ன கழுத்து அறுக்கிறதுக்கு இந்த வீட்டை இருக்கிறீங்க? நான் படுற பாடு உங்களுக்கு விளங்குதா? தொழில லொஸ்டாய், எல்லாம் லொஸ்டாய். ஊட்ட போட்டு மூணு ஒருத்தன் சோறு தானம் தானே தின்றதுக்கு. இப்ப தின்னுட்டு ஊட்ட கிடங்களு. என்ன குளிச்ச மறந்து.
ஏன் மகன் அப்படி சொல்றீங்க? உங்களை எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்தேனா?
கஷ்டப்படுத்தி படுத்தியே இருக்கிறீங்க நீங்க. என்ன போட்டு நீங்க செஞ்சதை சொல்லி காட்டுறீங்க நானே. நீங்க எங்கேயா போய் கிடக்குறானே, முதியோர் இல்லத்துல போய் கிடங்க, போங்க போங்க.
நல்ல ஒரு சைக்கிள் தாண்டா போகணும் மாதிரியா. அன்றைக்கு வேலை செஞ்ச காசு எல்லாத்தையும் போட்டு சேர்த்த காசு எல்லாம் போட்டு பிள்ளைக்கு ஒரு சைக்கிள் வாங்கிட்டோம். பிள்ளை கிளாஸுக்கு போகிறதுக்கு வந்தாண்டா பார்த்தா எவ்வளோ சந்தோஷப்படுவான்.
ஆய், நமக்கு வாப்பா சைக்கிள்.
மகன், வாங்க மோகன், வாப்பா சைக்கிள் வாங்கிட்டு வந்திருக்கேன் பிள்ளைக்கு. ஓடி பாருங்க, ஓடி பாருங்க, நல்லா இருக்கான்னு பாருங்க, வாப்பா பார்த்துட்டு ஓடி வாங்க.
நல்லா இருக்கு வாப்பா இந்த சைக்கிள்.
நல்லா இருக்கியா மோகன்? சரியான பிடிச்சிருக்கு தானே பிள்ளைக்கு?
எவ்வளோ வாப்பா இந்த சைக்கிள்? காசு இல்லையே நீங்க சொல்லிலும் இல்லை.
அதை விடுமான், உண்ட சந்தோஷம் தான் இந்த சந்தோஷம். சரியா மோகன்?
சரி.
சரியானே?
பாப்பா, உங்களை நான் பெரிய ஆளாகி உழைச்சி உங்களை பார்ப்பேன் நான் பாப்பா.
சரிம்மா, இதாண்டா மகன் வாப்பாவுக்கு சந்தோஷம். சரியா மோகன்?
ஆ.
சரியா? போங்க.
போன் ஒன்று வருது. ஹலோ.
ஹலோ மச்சான், டேய்.
ஓ.
உண்ட பொடிய ஸ்கூலுக்கு போயிட்டு வந்த பொடியனே, ரெண்டு மூணு பேர் வந்து தூக்கிட்டு போயிட்டானுங்க மச்சான். நான் போய் அவனை விரசி போனதுக்கு 2 லட்சம் தந்தா தான் விடுவேன்னு சொல்றானுல்றா.
எங்கடா, எப்போ எங்கடா நிக்க நீ இப்ப?
நான் இந்த அவடத்தை சந்தியில நிக்கிறேன், வாடா குயிக்கா.
நில்லு, வாரேண்ணா.
டக்குனு.
டேய் மச்சான், மச்சான், என்னடா நடந்தது? இந்த புள்ள எங்கடா?
கொஞ்சம் இரு மச்சான், பதட்டப்படாமலுக்கு நான் சொல்றதை கொஞ்சம் பொறுமையா கேளு.
இச்சான் நம்ம கைக்கா, எப்படா பொறுமையா இருக்கிற? இந்த புள்ள தான்டா என்ன உசிறு, எல்லாம் இந்த புள்ள தான்டா எனக்கு. எங்கடா இந்த புள்ள எங்கடா?
இல்ல மச்சான், இப்படி கிடந்து பதற, கொஞ்சம் அவசரப்படாமல் பொறுமையா இரியேன்.
எப்படி அவசரப்படாம இருக்கிற? வா, எத்தனை லட்சம் பண்ணாலும் சரி, இந்த சைக்கிளா வித்து போட்டா இந்த புள்ளைய காப்பாத்துவோம் வாடா.
அவ்வளவு பாசமாடா உனக்கு புள்ளையில?
என்னடா நீ காய்ச்சிட்டியா? புள்ளையில பாசம் இல்லாம இருக்கலாமாடா? அப்ப உசிரே இந்த புள்ள தான்டா, இந்த உசிரை கொடுத்தா இந்த புள்ளைய காப்பாத்துவோம் வாடா, வாடா.
அப்படியா? அட போ.
எங்கடா வாடா.
குயிக்கா வா மச்சான்.
எங்கடா என்ன கூட்டிட்டு போற? இந்த புள்ள எங்கடா? இந்த புள்ளைக்கு என்ன செஞ்சு விட்டுருவானடா, வாடா.
வாடா முதல்ல, ஏன்டா கிடந்த பதைப்படுற? வா.
எங்கடா இந்த காட்டுக்கு கொண்டு போறா?
வா, போவோம், வா.
எங்கடா இந்த புள்ள?
இந்த அடிக்கிற யாருன்னு விளங்குதாடா?
நான் எங்க வாப்பாடா? இந்த புள்ள எங்கடா?
உண்ட புள்ள ஊட்டரிக்கா மச்சான். நான் உன்னோட ஒரு சின்ன ஒரு பொய் சொல்லிட்டேன். உண்ட புள்ளைக்கு எந்த உண்ட புள்ளைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை மச்சான்.
இதுல விளையாடுறதாடா?
இந்த இருக்காரே, இவர புள்ள தான் இவரை திரத்தி விட்டானா ஊட்ட விட்டுண்டு கவலைப்பட்டு கத்திட்டு இருக்காருடா. இவர் கஷ்டப்பட்டு வளர்த்த அந்த புள்ளையே காணலையாமன்னு சொல்லி வந்திருந்து கத்துறாருடா. இந்த வழக்க தனி எரிக்காருடா. உண்ட புள்ளையே ஒரு கொஞ்ச நேரம் காணலைன்னோட நீ எவ்வளவு பதறி தேடி திரியா. உண்ட உசிரை கொடுத்தாச்சும் உண்ட புள்ளைய காப்பாத்தணும்னு தெரியா பாத்தியா? அதே மாதிரி தான்டா அவர் ஒண்ணு அவரோட உசிரை கொடுத்து உன்னை வளர்த்து ஆளாக்கிருப்பாருடா. கொஞ்ச நேரத்துக்குள்ள அவரை தூக்கி வெளியில எறிஞ்சிட்டியடா. இந்த நிலைமையை உருவாக்கிட்டியடா. நாளைக்கு உனக்கு இந்த நிலைமை திருப்பி வராமலுக்கு நீ பாத்துக்க மச்சான். நாளைக்கு உண்ட புள்ள உனக்கு செய்யப்படாண்டா நீ முதல்ல உன்னை வாப்பா நீ பார்க்கோண்டா. நபியை ஒழுங்கத்தான் சின்னாடா. தள்ளாடுற வயசுல தாய் தகப்பன் இருக்கக்குள்ள அந்த தாய் தகப்பனை பார்க்காத மனிதன் நஷ்டம் அடைஞ்சிட்டான்னு சின்னாடா. உசுரோட இருக்கக்குள்ள கூட்டி கொண்டு போய் வீட்டோட வச்சு பாடுறா. இப்ப கிடைக்கிற இந்த வாய்ப்பு உனக்கு இனி எப்பயும் கிடைக்காதுடா.
கொஞ்ச நிமிஷத்துக்கு உணர்த்திட்டா எல்லாத்தையும். எந்த புள்ளைய காணங்க எவ்வளோ பதறி அடிச்சு நான் தேடி திரிறேன். அவர புள்ள இப்படி செஞ்சுட்டேனே நான், நாளைக்கு எந்த புள்ள செய்யான்னு நிச்சு.
அதான் மச்சான், நாளை நாம எதை விதைக்கமோ அதான் மச்சான் நமக்கு நாளை திருப்பி கிடைக்கும்.
நாம செஞ்சது
போ, உங்க வாப்பாவை கூட்டிட்டு போ.
இந்த வாப்பாக்கு நான் எவ்வளோ பாவம் செஞ்சுட்டேன் இப்ப.
இப்பதான் அவருக்கு அவரை பார்க்கறதுக்கு இப்பதான்டா அவனுக்கு கிடைச்சிக்கிற வாய்ப்பு. இதுக்கப்புறம் உனக்கு வாய்ப்பு கிடைக்காது. அல்லாஹ் அந்த பெரிய கிஃப்ட் தாய் தகப்பன் பார்க்கோண்டா. போ, கூட்டிட்டு போ.
என்ன மன்னிச்சிடுங்க பாப்பா, என்ன மன்னிச்சிடுங்க பாப்பா. வாங்க பாப்பா, உங்களுக்கு நான் எவ்வளோ எவ்வளோ செஞ்சு போட்டேன் வாங்க. இனியாவது நான் உங்களை வச்சு பார்க்கணும்னு ஆசைப்படுறேன் பாப்பா. வாங்க பாப்பா, போ பாப்பா.
நான் என்னத்துக்குமா உங்களோட கோவப்பட பெயின் எனக்கு குழந்தை மாயிட்டாமா. வாங்க போ.
நம்மட மரம் தான் இந்த குலை கட்டி காய்ச்சி கிடக்கு. பாருங்களேன் எப்படி காய்ச்சிருக்கீங்க. குல குலையா இருக்கு. இந்த காயத்தான் வேணும் முழுதை.
நீ எவ்வளோதான் உனக்கு பசையில போட்டு எவ்வளோ தண்ணி வச்சு தண்ணி ஊற்றி வளர்த்துனானே ஒரு காய் ஆயிக்கா இல்லையே. அந்த மரத்தை பாரு என்ன காயை காய்ச்சி தொங்குதுண்டு
டேய் தம்பி, மரத்துக்கு ஏன்டா போட்டு அடிச்சிட்டு இருக்காய்? இந்த பாத்தியா இந்த மரத்தை எப்படி குல குலையா காய்ச்சி கிடக்குண்டு. தேங்காண்டா நாட்டு தேங்காய்.
பாத்தியா?
கொண்ட மரம் காய்க்கலையா?
கண்டவன்லாம் கேள்வியை காணாட்டே ஒரு காய் காய்ச்சி இருந்தேன்டா கேப்பான் அவன்.
காக்கா தம்பி வளவுக்குள்ள சண்டை பிடிச்சி கிடக்கான், சத்தம் சவுண்டா கிடக்கு. டேய் மஜான்,
உனக்கு நான் என்ன செய்யல?
டேய் டேய் டேய், என்னடா?
பசலைக்கு பசலை, தண்ணிக்கு தண்ணி. மச்சான் இதை பாரு, இங்க பாரு, உள்ள கட்டி காய்ச்சி
ஓ ஓ, அவன் போன வருஷமே 350 தேங்காய் வர மனாச்சார அடையில வித்தானடா.
ஓத்த கிளப்பாத மச்சான்.
ஆ
350 தேங்காய்னா ஒரு தேங்காய் காய்க்குது இல்லடா, ஒரு தேங்காய் காய்க்குது இல்லடா அது.
டேய் ஓ சொல்றா,
மச்சான் இவன் அழிக்கிறதுக்கு ஒரு ஐடியா கூட இல்லையா நோட்டு.
ஐடியா உண்டு இருக்கி. ஒரு ஆள் இருக்காரு மச்சான், பிரபலியமான ஆள்.
செல்றா என்னடா செய்வாரு?
எப்படி என்று சொன்னா எந்த பொருளை பார்த்து அப்படி அப்படி பார்த்து நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டாருன்னு போய் ஒரு வார்த்தை அப்படி அழிஞ்சு மண்ணோட போயிடும்.
ம் ம் போயிடும் போயிரும்டா.
அவரை போய் நீ பாரு சரியா?
எங்க இருக்காரா?
பாரு, அந்த சந்தியில் அடிப்பாரு.
இப்ப போய் நான் அவரை சந்திச்சு கூட்டிட்டு வந்து இவ்வளத்தை அழிக்காம நான் விட மாட்டேன் பாரு.
ஆ
தம்பி, நான் கண் வச்சேன் கடலே வத்தி போ.
கடல் வத்த தேவையில்ல குச்சி போட்டி இந்த மரமெல்லாம் மத்தினா சரி எனக்கு வாங்க. அப்படி என்ன கண் இது, இந்த கண்ணுக்கு தான் நான் செய்யல.
தம்பி தம்பி, தேங்காய் வண்டியில் போனையா?
ஆ தேங்காய் வண்டியில போ,
இதால தேங்காய் வண்டியில் போனிச்சா? ஓ, ரெண்டு தேங்காயை விட்டு போட்டு போய்த்தானாடா தம்பி, போய்த்தானாலா?
இந்த மரம்
எந்த மரத்துல இருந்து தேங்காய் வாங்கி போட்டானே.
தேங்காய் இல்லாட்டி எப்படி கண் வைக்கிற?
தேங்காய் கண் வைக்க எப்படியா? குச்சி போட்டி சேர் தேங்காய் அந்த அருகி பட்டுக்கு.
என்ன கண்டா தம்பி, அவ்வளவு மட்டைக்குள்ள இங்க ஒரு தேங்காயை கண்டுபிடிக்கிட்டியா?
ஆமா
என்ன துமுறா இவனுக்கு பட்ட பால்ல கண்ணாடி போட்டு வாரான் நண்பன்.
யாரு?
நான் தான்டா உண்ட உயிர் நண்பன்டா.
நீங்க ஏண்டா?
இப்பாடா அவன்ட தென்னை மரத்தை அழிச்சி நீ நல்லா வரணும்னு சொல்லி நான் உனக்கு ஐடியா தந்தேனடா. என்னடா கண்ணாடி போட்டிக்க கலசாரிக்கிறா படையப்பா கண்ணாடியா?
அவனை அழிக்கிறதுக்கு போனேன்.
ஆ நண்பன் நடந்த உண்ட கண்ணுக்கு ஆ
இந்த கண்ணு இல்லாம போய். என்ன நடந்தியா? நீ கொடுத்தியே ஒரு ஐடியா. அவரை கூட்டிட்டு வந்தேன்.
ஆ
அவர் கூட்டிட்டு வந்தேன், கண்ணே இல்லாம ஆக்கி போட்டாரு.
அட பாவி, இதுக்கு தாண்டா செல்லிக்கான் பழையவன். தன் வினை தன்னை சுடும், ஓட்டப்பம் வீட்டை சுடும். அடுத்தவனை அழிச்சு வாழாம உழைச்சி வாழுங்க, இல்லாட்டி இந்த மாதிரி தான் ஆகுவீங்க. நான் வரேன். டேய் டேய் மச்சான், டே கடங்காரன் திரத்தி வாரான்டா என்னை.
ஆ சொல்லு. ஆ
போண்டா அவனுக்கு காசு கொடுக்கணும்டா, என்னை எப்படியாவது காப்பாத்துடா. கையில காசே இல்லடா.
எவ்வளோ வச்சிருக்கியா இப்போ?
என்னோட 500 ரூபா இருக்கிறா.
அந்த 500 ரூபாயத்தா இனிமேல உனக்கிட்ட அவன் காசே கேட்க மாட்டான்.
ஆ?
ஆ அந்த 500 ரூபாயத்தா எனக்கிட்ட
காசை வாங்காம நான் இன்றைக்கு கூட மாட்டேன்.
பாரு, நான் எப்படி உன்னை காப்பாத்துறேன்னு. ஆனா உண்டு, நான் செல்றதுக்கெல்லாம் ஓம்டு தான் நீ செல்லணும்.
ஆ சரி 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 சரி.
தலையாட்டினா சரி. வா இங்கே.
இங்கேயா போய் ஒளிஞ்சிட்டு இருக்கியா? டேய்,
நீ சும்மாரியா? என்ன
உனக்கும் எனக்கும் கதை இல்லை. அவன் என்ன காசு தரணும், அவனை வர சொல்லு.
அவன் இனி பேச மாட்டான், அவனுக்கு இனி பேச்செல்லாம் வராது.
ஏன் பேச மாட்டாரு? கடன் வாங்கக்குள்ள பேசுவார் தானே.
அடே அவனுக்கு வார வழியில தேங்காய் தலையில விழுந்து மெமரி லாஸ்ட் ஆயிட்டான். அவன் மெமரி லாஸ்ட் பேஷண்டா பாடுறா மோத்த.
என்னது மெமரி லோசா? பழசையெல்லாம் மறந்துட்டானா அப்ப?
ஓண்டா அவன் பழசையெல்லாம் மறந்துட்டான். நீ உனக்கு தர வேண்டிய காசையெல்லாம் மறந்துடுறா, கையை விட்டுடுறா. பாவம் அவன்.
சரி மச்சான், நான் காசை மறந்துடுறேன். சரியா?
டே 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 அவன்கிட்ட சைக்கிள் எங்கடா கொண்டுட்டு போறாய்?
அவன் தான் பழசையை மறந்துருப்பானடா, சைக்கிளை மறந்துருப்பான். எனக்கு தான் சைக்கிள் இல்லை.
ஓ my God, மன்னிச்சிருங்க பங்கு, அவன் இப்படி செய்வான்னு நான் எதிர்பார்க்கல பங்கு.
டேய் அவனுக்கு கொடுக்க வேண்டியதே 2000 ரூபா தானடா. அந்த 500 ரூபாய் கொடுத்துருந்தாலாச்சும் அவன் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிருப்பானடா. உண்ட கதையை கேட்டு, உண்ட கதையை கேட்டு, கதையை.